ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் 20ஆம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். இந்த சாயப்பாவை சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. இதோ உன் பிரச்சனைக்கு எல்லாம் முடிவு வந்துவிட்டது. நிச்சயமாக வானம் உள்ளவரை இரவும் பகலும் இருக்கத்தான் செய்யும். அதே போலத்தான் வாழ்க்கை உள்ளவரை இன்பமும் துன்பமும் இருக்கத்தானே செய்யும். உன் வாழ்வில் எந்த ஒரு துயரம் வந்தாலும் நிலை குலைந்து தன்னையே தற்காத்து கொள்ள முடியாமல் முடங்கி விடுகிறாய். இந்த உலகில் நிலை என்று ஒன்றுமே இல்லை. வாழ்வில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. புரிகிறதா என் செல்லமே? நீ சிந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு ஒரு மன வலிமையை தருகிறது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே எதற்கும் கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன், இதுவும் கடந்து போகும் என்று மனதார நினைத்துக்கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் கரத்தை இறுக பற்றிக்கோ. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ நீயாக இரு. உன்னுள் தீய எண்ணங்கள் இருந்தால் அதை மட்டும் நீக்கிவிடு. நீ தங்கம் போல் ஜொலிக்காமல் தகரமாய் இருக்கிறாய் என்று வருத்தமா? சற்று மாற்றி யோசிப்பா, மாற்றி யோசித்துப்பார். தகரம் கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியுமா? இவ்வாறு யோசித்துப்பார். தகரம் என்றும் மட்டமில்லை, தங்கம் என்றும் உயர்ந்ததில்லை. ஆகவே வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை கண்டு பயந்து விடாதே, துணிந்து நில். எப்போதும் நீ என் செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் உன் சாயப்பா வழிகாட்டுவேன், வழி நடத்துவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றி அடைவதும் உறுதிதானே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? 1000 சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்ட நேர்த்தியாக ஒரு செயல் புரிவது சிறந்ததுதானே. ஒரு சில சமயங்களில் மௌனம் வாழ்க்கைக்கு தேவைப்படும். அது ஒரு அருமையான மருந்து. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் எது என்பதை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கோபம், விரக்தி இவற்றின் வெளிப்பாடாகத்தான் இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிர்க்கும் தீமை இழைத்து விடாதே. எந்த ஒரு உயிர்க்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். அதேபோல் நீ செய்யும் தீமை உனக்கான தீமையாகவே திரும்பும். எவற்றை குறித்து அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ அதைத்தான் வாழ்க்கையாக உன் கண்முன் விரியும்.
உன்னுடைய எண்ணமே செயலாக மாறும். அதனால் நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து வரவேண்டாம். அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம். புரிகிறதா? அனைத்தும் செய்ய உன் சாயப்பா நான் இருக்கும்போது எல்லாம் உனக்கு சுபமாக நடக்கும் என்று முதலில் நினை. கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். அப்படித்தான் இருக்கும். சாயப்பா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார் என நினைப்பாய். பயப்படாதே. என்னுடைய பக்தர்களுக்கு எப்போதும் துர்க்கதியை பரிசாக தரமாட்டேன், காப்பாற்றி விடுவேன். ஏன் இந்த ஆவேசம்? உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக இல்லை. என் செல்ல குழந்தை, நீ அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் வந்து விடுவேன். பாசத்துக்காக இயங்கும் என் பிள்ளைகளுக்காக கை கொடுக்கும் உன் சாயப்பாவாக நான் இருப்பேன் என்றும் எப்போதும். சில சமயங்களில் உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைக்கிறாய். ஆனால் ஒரு நாள் நட்சத்திரமாய் இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையே ஒளியாய் நிரம்பி நட்சத்திரமாய் ஜொலிப்பாய் என் செல்லமே. அந்த சமயத்தில் என் செல்ல பிள்ளைக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் உன்னிடத்தில் குடிகொண்டிருக்கும். உன் மனம் தேடும் உறவை உன்னிடமே சேர்க்கப் போகிறேன். மகிழ்ச்சிதானே? அது உன் பொறுமைக்கான பரிசாக கண்டிப்பாக உன் கையில் தருகிறேன். சிக்கல்களிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த சாயப்பா கண்டிப்பாக பாதுகாப்பேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது, கவலைப்படாதே. இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரப்போகிறது. இனி நீ காதில் கேட்கப் போவதெல்லாம் நல்ல செய்திதான். உன் நம்பிக்கை பொறுமைக்கா பரிசு ஒன்று தரப்போகிறேன். என்ன தெரியுமா? நல்லதொரு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த நிம்மதி, இவை அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. நல்லதொரு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த நிம்மதி, இதுதானே ஒரு மனிதனுக்கு முக்கியமான தேவை. புரிகிறதா? நீ எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரிப்பதால் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் கைகள் என்னை வணங்குவதால் நல்லது நடக்கப் போகிறது. உன் பிரச்சனைகளே உனக்கு சந்தோஷம் தரும்படி மாறப்போகிறது. மாற்றம் நிச்சயமாக வரும். ஆம் செல்லமே, எதையும் தவற விட்டு விடாதே.
உனக்கு காவல் தெய்வமாய் இதோ என் செல்ல பிள்ளைக்கு நானே காவல் தெய்வமாய் இருக்கும் பொழுது ஏன் கவலைப்படுகிறாய்? கவலை இல்லாமல் இரு, நம்பிக்கையோடு நடைபோடு. உனக்கு மகிழ்ச்சியான செய்திகளை தரப்போகிறேன். என் செல்ல குழந்தையின் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்று வருத்தத்தோடு இருக்கிறாய். இன்னும் சில தினங்களில் நிச்சயிக்கப்படும் பார். குழந்தை வரம் கேட்பவருக்கு மகாலட்சுமியை அனுப்பி வைக்கப் போகிறேன். கடனில் சிக்கித் தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுபட வழி செய்கிறேன். எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு இதோ அரசாங்க வேலை பெற ஆவண செய்வேன். ஆம் செல்லமே, கவலை இல்லாமல் இரு. உன் பிரார்த்தனை எல்லாம் வரும் 20ஆம் தேதிக்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். அதுவும் நல்லதாகத்தான் நடக்கும், நன்மையாகத்தான் நடக்கும். கவலை இல்லாமல் தைரியமாக இரு. உனக்காக நிச்சயமாக உன் சாயப்பா பாதுகாப்பாக உன் குடும்பத்திற்கு நான் என்றும் அருள்பாலிப்பேன். தேவையற்ற கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமல் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாகத்தான் இருக்கும். அந்த பட்சத்தில்தான் எதையும் தேவையில்லாமல் சிந்திக்க வேண்டாம், மனதை குழப்ப வேண்டாம். நிம்மதியாக இரு என் செல்லமே. உன் பிரார்த்தனை எல்லாம் ஒவ்வொன்றாக உன் சாயப்பா நிறைவேற்றி தருவது என்னுடைய பொறுப்பு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.